அறப்போர் இயக்கம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் நான்கு மாவட்டங்களில் மக்களுக்கு புயலால் பெருந்துயர் ஏற்பட்டுள்ளது. ஆனால் மாநிலத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் அங்கே சென்று சுகாதார முகாம்களை நடத்துவதற்கு பதிலாக சென்னையில் உதயநிதியின் உதய நாள் விழா கொண்டாடி கொண்டு இருக்கிறார். தமிழக மின்சார வாரியத்தில் அதானி மூவாயிரம் கோடி கொள்ளை அடித்து விட்டார். டிரான்ஸ்பார்மர் வாங்குவதில் நானூறு கோடி கொள்ளை அடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கொள்ளை அடித்தவர்களை பிடித்து விசாரிக்காமல் கொள்ளை போன பணத்தை மின்கட்டண உயர்வு மூலம் மக்களிடம் திமுக அரசு வசூல் செய்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்களுக்கு கொடுக்கப்படும் ரேஷன் பொருட்களில் ஊழல் செய்து கிறிஸ்டி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி கொள்ளை அடித்துள்ளது. ஆனால் அவரை பிடித்து கொள்ளையடித்த பணத்தை மீட்காமல் ரேஷன் கடைகளில் கொடுக்கப்படும் உணவுப் பொருட்களை குறைத்து மக்களை தவிக்க விடுகிறார்கள் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.